கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக டிவிகே தலைவர் விஜய் மாமல்லபுரத்தில் பாதிப்படைந்த மக்களை சந்தித்த பின்னால் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு விஜய் சென்னை திரும்பினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களை தவெக தலைவர் விஜய் மாமல்லபுரத்திற்கு அழைத்து ஆறுதல் கூறினார். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் மக்கள் சந்திப்பு பயணத்தின் போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் மாமல்லபுரம் பூஞ்சேரி தனியார் நட்சத்திர ஹோட்டலில் பாதிப்படைந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியும் அவர்களுடைய குடும்பங்களுக்கு உதவி செய்யும் வகையில் விஜய் பாதிப்படைந்தவர்களுக்கு பல்வேறு உதவி செய்யும் வகையில் ஆறுதலும் ஆலோசனைகளையும் மேற்கொண்டார். பின்னர் நிகழ்ச்சி முடிந்து கரூர் பாதிப்படைந்த மக்களை சொகுசு பேருந்து மூலமாக மீண்டும் கரூருக்கு அனுப்பி வைத்தார். அதன் பின்னர் விஜய் சென்னைக்கு புறப்பட்டு சென்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.